அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு செல்வதுரை ஐயா அவர்கள் விழுப்புரத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திருமண பொருத்தம் பார்க்க வந்த ஆணுக்கு அஸ்தம் ஒன்றாம் பாதம், பெண்ணுக்கு அஸ்தம் ரெண்டாம் பாதம். நம் ஜோதிட விதிப்படி ஏழாம் பாவ கொடுப்பினை நாற்பது நாற்பது ஆணுக்கு முப்பதும், மொத்த மார்க்கு இரநூறுக்கு பதினெ நூற்றி பதினெட்டு, பெண்ணுக்கு நாற்பதுக்கு நாற்பது ஏழாம் பாவ கொடுப்பினை, மொத்த மார்க்கு இரநூறுக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு என்று உள்ளது. இவர்களை திருமணம் செய்ய சொல்லலாமா? பாரம்பரியத்தில் ரஜ்ஜி பொருத்தம் ஒரே நட்சத்திரத்துக்கு வரவில்லை, விளக்கம் தரவும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பொது விதி தான், அதை நான் குறை சொல்ல வரல, அதுதான் வந்து நமக்கு பேஸு. ஆனால் அதையே இன்றைய காலத்துக்கு பயன்படுத்துதல் என்பது சரியாக வராது. ஆணை விட பெண்ணுக்கு மார்க் வந்து அதிகமாக இருக்கணுங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஆணுக்கு வந்து அகம் சார்ந்த வாழ்க்கையும், சாரி ஆணுக்கு புறம் சார்ந்த வாழ்க்கையும் பெண்ணுக்கு அகம் சார்ந்த வாழ்க்கையும் இருக்கிறதால ஆணை விட பெண் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ஜென்ரலான ஒரு அமைப்பு. அந்த வகையில் இது இது வந்து பொதுவான நிலையில். ஆனால் நமக்கு நம்மளோட கிளைண்ட்டு வந்து பெண்ணாக இருந்தால், நம்ம கிளைண்ட்டு பெண்ணாக இருந்தால் பெண்ணோட அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா யாருக்கு வந்து நிறைய நிறைய மார்க் இருக்கோ, நிறைய பாவங்கள் அகம் சார்ந்து இருக்கோ, அவங்க கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் டைப்பாக இருக்காங்க. கொஞ்சம் முன்கோபம் இதெல்லாம் வந்தாலும் கூட அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அதாவது என்ன கான்செப்ட்னா, ஒற்றைப்படை பாவம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே உடல் உடல் சுகங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக தேவைப்படும். இரட்டைப்படை பாவங்கள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி ஏன்னா சண்டை போ சண்டை என்ன போட்டாலும் கூட உடனடியாக அவங்க வந்து ஈஸியாக உணர்ச்சி வசப்படக்கூடிய மனிதர்களாக இருக்கிறதால சண்டை போட்டாலும் ஈஸியாக சமாதானம் ஆயிடுவாங்க. இரட்டைப்படை பாவமாக இருக்கிறவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டை போட்டாலும் அடிக்கடி போட மாட்டாங்க, எப்பயாவது டைம் தான் சண்டை போடுவாங்க. ஆனால் போட்டால் போட்டது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருப்பாங்க. அந்த ஃப்ளெக்சிபிள் டைப் இருக்காது. ரெண்டாவது, உடல் சுகங்கள் மீது நாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் என்னென்னா கற்பனை சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் என்னென்னா போனாலும் பரவாயில்ல நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க இரட்டைப்படை பாவங்கள் இருந்தால். ஓகே, இது ஒரு ஜென்ரலான கான்செப்ட். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த கொடுப்பனை இதெல்லாம் ஓகே தான். நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி டவுட் வரும்போது நாம் வந்து மெயினாக இந்த மாதிரி சிக்கலான கேஸ் வரும்போது மெயினாக வந்து தசா புத்திகள், நாம் கிளைண்ட்டுக்கு ஆப்போசிட் பர்சன் நான் அவங்கள தான் இணைக்கிறோம். நம்ம கிளைண்ட்டோட ஜாதகத்தை நம்ம மாற்ற முடியாது. நம்ம கிளைண்ட்டு கிளைண்ட்டுக்கு மேட்சிங்காக வந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது தசா புத்திகள் நடப்பு தசாநாதனும் ஒரு மூன்று புத்திகளும் நல்லா இருக்கான்னு ஒரு கிராஸ் செக் பார்த்துருங்க. நீங்கள் ஏழாவது பாவம் சுக்கிரன் எல்லாம் பார்த்து நூற்றி ஐம்பத்தெட்டு மார்க் வாங்கிச்சு, பிரமாதமாக தான் இருக்குது. நடப்பு தசாநாதன் வந்தும் நடப்பு தசாநாதனும் புத்திநாதனும், குறிப்பாக புத்திநாதன் திருமணத்துக்கு பிறகு ஒரு மூன்று புத்திகள் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாமல் ஒரு புத்திகள் இருந்தால் அது வந்து சிறப்பு. அதாவது இதெல்லாம் நல்லா இருந்துட்ட பிறகு பெண்ணுக்கு எல்லாமே ஏழாவது பாவம் நல்லா இருக்குது, அஞ்சாம் பாவம் நல்லா இருக்குது, லக்னம் நல்லா இருக்குது, ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்குது, கலத்திரக்காரகன் செவ்வாய் நல்லா இருக்குது, அதனால தான் நூற்றி ஐம்பத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கு. ஆனால் ஒரு ரெண்டு கிரகம், ரெண்டே ரெண்டு கிரகம் தான் வீக்காக இருக்குது. இந்த கிரகங்கள் வந்து நமக்கு ஏழாவது பாவத்துக்கு சப்ளாடாவோ அல்லது செவ்வாயாவோ ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடாவோ ஒன்பதாம் வீட்டுக்கு சப்ளாடாவோ பதினோராவது வீட்டுக்கு சப்ளாடாவோ வரலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த லிஸ்ட்டில் தெரியாது. இது இது நம்ம அந்த நம்ம வந்து அந்த விதியில் தெரியாது. அந்த ரெண்டு கிரகங்கள் தொடர்ச்சியாக, உதாரணத்துக்கு குருவும் சனியும் ஏழாவது வீட்டுக்கோ அல்லது அஞ்சாவது வீட்டுக்கோ பதினோராவது வீட்டுக்கோ லக்னத்துக்கோ வரல. இந்த ரெண்டு கிரகம் மொத்தம் இந்த ரெண்டு கிரகம் மட்டும் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அந்த ரெண்டு கிரகத்தோட புத்தி வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் ஓடும். அது திருமணத்துக்கு அப்புறம் திருமண திருமணத்துக்கு கழிச்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ இந்த ரெண்டு கிரகங்கள் இந்த புத்தியாக வரும்போது நாம் திருமணம் பண்ணால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். கொடுப்பினை நல்லா இருக்கிறதால இணைஞ்சிருவாங்க. பட் இருந்தாலும் நம்மக்கிட்ட நீங்கள் தானே பார்த்து வச்சுக்க அப்படின்ற மாதிரி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம கடை ஒரு ரெண்டு மூணு புத்தியை போயிட்டு நாம் கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். அந்த ரெண்டு மூணு புத்தியை போயிட்டு கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் நம்ம ஓகே சொல்லலாம். ரெண்டு மூணு புத்தி நம்ம நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் திருமணத்தில் இரு ஆரம்பிச்சதுலேருந்து திருமணத்தில் திருமண காலகட்டத்தில் நடப்பு நிகழ்காலத்திலிருந்து ஒரு மூணு புத்தி இல்லை ரெண்டு புத்தி கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னா நாம் இதை வேணானே சொல்லலாம். ஏன்னா திருமணத்தின் போது நடக்கிற அந்த புத்தி இருக்குது பார்த்தீங்களா, கொடுப்பனை நல்லா இருந்தாலும் கூட அந்த புத்தியில் வரும்போது சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம். ஏற்கனவே அங்கே ரஜ்ஜு பொருத்தம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நாம் நல்லா இருந்தாலும் கூட இதை சொல்லும்போது திருமணத்தின் போது அவங்களுக்கு ஒரு ஒரு ம ஒரு கஷ்டம் வரும்போது நம்மக்கிட்ட வருவாங்க, நீங்கள் தானே சொன்னீங்கன்னுவாங்க. உடனே என்ன பண்ணுவோம், வேற ஒரு ஜோசியர்கிட்ட போவாங்க. அவங்க என்ன பண்ணுவார், ஒரு பரிகாரம் சொல்லுவார். அது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணுவாங்க. அந்த பரிகாரம் பண்ணதில் சரியாயிடுச்சுன்னுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல புத்தியாக வரும். அப்போ எல்லாம் நமக்கு தேவையில்லாமல் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லியும் கூட தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து நம்மளை குறை சொல்வதில்லை என்பது நமக்கு ஒரு நம்ம நமக்கு ஒரு மன சங்கடத்தை கொடுக்கும். அதாவது எப்போதுமே ரொம்ப நல்லவளாக இருந்தாலும் பிரச்சனை தான். கொஞ்சம் சேஃப்டி சைடாக நம்ம சொல்லலாம், இந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் தான், ஆனால் ரெண்டு மூணு வருஷத்துக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும், அப்புறம் தான் நல்லாயிருக்கும், வேணா அதை பண்ணுங்க, இல்லைன்னா வேற ஒரு ஜாதகத்தோட பாருங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்துடலாம். அந்த வகையில் நீங்கள் மார்க் பார்த்து பண்ணதுங்கிறது கரெக்டு தான். இந்த ஜாதகத்தை சேர்க்கலாம். புத்தியை மட்டும் கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்தா இன்னும் சிறப்பாக இருக்குது சார்.